தூத்துக்குடியில் கடந்த வாரம் பிரதமர் நரேந்திர மோதி திறந்து வைத்த புதிய விமான நிலையத்தில் இன்று முதல் விமான போக்குவரத்து தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் துறைமுகம், சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து போன்ற அனைத்து போக்குவரத்து வசதிகளும் உள்ளன. இந்த போக்குவரத்து கட்டமைப்புகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. தூத்துக்குடியில் 886 ஏக்கர் பரப்பளவில் 452 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. உலக தரத்திலான இந்த விமான நிலையத்தை கடந்த 26ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இந்த விமான நிலையத்திலிருந்து விமான சேவை இன்று முதல் தொடங்கியது. சென்னையிலிருந்து இன்று இங்கு வந்து இறங்கிய பயணிகளுக்கு மலர் கொடுத்து இனிப்புகள் வழங்கி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி வழி அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விமான நிலையம் மிகவும் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டுள்ளதாக பயணிகள் தெரிவித்தனர்.
சர்ப்ரைஸ் என்னன்னா, நாங்க வரும்போது நான் கேட்டேன், என்ன புது ஏர்போர்ட் வந்து நம்ம மோடிஜி ஓபன் பண்றாரு, எப்போ வந்து இது ஓபன் பண்ண போறாங்க, நம்ம அதுல போவோமா அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து நாங்க சின்ன ஏர்போர்ட் வழியா தான் வந்தோம். இன்னைக்கு திரும்ப வரும்போது they just told us to move, இந்த சைடு திரும்புங்க அப்படின்னு சொன்னாங்க. So we are very excited. Airport அப்படியே பக்காவா இருக்குது. நம்மளோட பாரம்பரிய கலைகள் அதெல்லாம் வந்து பெயிண்டிங் வச்சிருக்காங்க.
இங்கேருந்து சென்னை போய் சென்னையிலேருந்து மலேசியா போவோம். இந்த ஏர்போர்ட் முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இப்போ நல்லா பெரிய ஏர்போர்ட்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது நல்லா வசதியாக இருக்குது. இல்லை இன்னும் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ்லாம் இதுக்கு வந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
உலக தரத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த விமான நிலையத்தில் விரைவில் சர்வதேச விமான நிலையமாக உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக விமான நிலைய இயக்குனர் காட்வின் தெரிவித்தார்.
ஆக்சுவலா இந்த ரன்வே வந்து பெரிய ஒயிட் பாடி ஏர்கிராஃப்ட்டுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ A320, A321 இது போன்ற விமானங்கள் இங்கு வரும். எல்லா வித அம்சங்கள், சிறப்பு அம்சங்களும் இருக்கிறதுனால இப்போது வெளிநாட்டில் உள்ள விமானங்கள் இங்கு வர்றதுக்கு என்னிடம் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அது கூடிய சீக்கிரம் அதுக்குள்ள எல்லா ஆயத்தங்களும் செய்து ஒரு இன்டர்நேஷனல் விமான நிலையமாக இதை மாற்றி அமைக்கப்படும்.
உலக தரத்திற்கு இணையாக அமைக்கப்பட்டுள்ள இந்த தூத்துக்குடி விமான நிலையம் விரைவில் சர்வதேச விமான நிலையமாக மாற இருக்கிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.